வணக்கம், welcome to Nirmalsharmi kitchen. இன்றைக்கி வந்து காஜு கத்லி பண்ணி காட்ட போகிறாங்க. அது உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
இது வந்து 100 கிராம் காஜு எடுத்திருக்கேன். நான் வந்து 100 கிராம்ஸ் முழு முந்திரி எடுத்திருக்கேன். நீங்கள் பாதியாக உடச்ச முந்திரி கூட எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடுக்கு வறுத்தா போதும். வறுத்த முந்திரி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு சலிச்சுக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. முந்திரி எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு சர்க்கரை. நான் இதில் ஒரு 3/4 கப்பு முந்திரி எடுத்தேன், அதே அளவு சர்க்கரை. அதே பேனில் பாகு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு சர்க்கரைக்கு இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன். இதை கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. அந்த சர்க்கரை போட்டு ஒரு கம்பி பாகு பதம் வர வரைக்கும் பாகு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கையில் வச்சுருந்தா இந்த மாதிரி வரணும் பாகு. பொடி பண்ண முந்திரி இதில் போட்டு நல்லா கிளறிண்டே இருக்கணும். சிம்மிலே வச்சு கிண்டிகிட்டே இருங்க. முடிஞ்ச அளவு நான்ஸ்டிக்லேயே பண்ணுங்க, அப்போ ஒட்டாமல் வரும்.
ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அந்த பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
கையில் நெய் தடவிட்டு கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுடுவும் பார்த்து. கையில் நெய்யை தடவிட்டு பொறுக்கிற சூடில் பண்ணுங்க. ஆனால் கை சுட்டுரும். நல்லா தட்டிட்டு கத்தி வச்சு உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க. வேணும்னா மேலே சில்வர் பேப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் காஜு தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஆறணுன்னு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. காஜு கத்லி ரெடி.